Hi all, welcome to my channel. இந்த வீடியோ வந்து போகிக்கு முன்னாடி நாள் எடுத்த வீடியோ இது. இது லிட்டில் இந்தியாவில். இது வந்து ஃபுல்லாக இப்போ லைட்டிங் போட்டிருக்கா பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக. ஸோ எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குதா ஒரு தமிழ் ஃபெஸ்டிவலுக்கு, பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குதா, நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குதாங்கிறது இதுலேருந்து நல்லா தெரியும். ஒரு பாசிட்டிவாக இருந்தது, ஒரு ஃபெஸ்டிவல் வைப்பு கிடச்சிது. ஸோ இதை நான் கேப்சர் பண்ணி இதை காமிக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணித்து. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி போகிக்கு என்ன தளிகை அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து மோர் குழம்பு, ரசம், கலக்கிறதுக்கு பருப்பு, பாயசம், சாதம், வாழைக்காய் கறி, அப்புறம் வந்து அப்பளம். ஸோ இதுதான் இன்னையோட போகியோட மெனு. இன்னைக்கு இன்றைக்கி மோர் குழம்பு வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து க கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டுண்டு கடுகு போட்டுண்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை போட்டுண்டு வெண்டைக்காயை போட்டுண்டு அதை வதக்கிக்கலாம். இது வந்து சைட் பை சைடு இது வதங்கும் போது நம்ம மோர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அதோடைய அதை அரைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே. இது வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷனாக வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் ஸ்பூன் தனியா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் துவரம் பருப்பு, இது எல்லாத்தையும் நான் சோக் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாமே மிக்சியில் போட்டுண்டு அதோடு சேர்த்து நாலு துண்டு தேங்காய், அப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் வந்து கொத்தமல்லி, கொஞ்சோண்டு இஞ்சி, நாலு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அண்டு மோர் வந்து தயிரை வந்து தண்ணி விடாமல் சிலுப்பி தனியாக வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இந்த அரைச்ச விழுதை வந்து அந்த சிலுப்பி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தயிர் அந்த அந்த மோரோட நம்ம வந்து சேர்த்துக்கணும். அதை ரொம்ப தண்ணி விட வேண்டாம். ஏன்னா இது வந்து நம்ம இப்போ இந்த மிக்சி அலம்பி குத்துற தண்ணி ஆட் ஆகும். அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்துலேருந்து குத்தும் போது கொஞ்சம் லைட்டாக நம்ம தண்ணியை விட்டு கலக்கி குத்துவோம். ஸோ அந்த தண்ணியெல்லாம் ஆட் ஆகும். கொதிக்கும் போது கொஞ்சம் அதுவே கொஞ்சம் லூசன் அப் ஆகும் அது. அதனால் ரொம்ப தண்ணி விட்டு சிலுப்ப வேண்டாம், கொஞ்சம் திக்காவே சிலுப்பிக்கலாம். ஸோ இந்த வந்து அரைச்ச விழுதை வந்து அந்த சிலுப்பி வச்ச மோரோட நம்ம சேர்த்துக்கணும். அதோட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு பெருங்காய பொடியை போட்டு நல்லா கலக்கின்ட்டு அந்த வெண்டைக்காய் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம சிலுப்பி வச்ச மோர் எல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம அந்த வெண்டைக்காயோட நம்ம ஆட் பண்ணிக்கணும். கம்ப்ளீட்டாக அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, கறிவேப்பிலை, கொத்தமல்லியை போட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுடுங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிச்சாக்கா அந்த பச்சை அந்த மோரோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கணும். அது கொதிச்சதுக்கு அப்புறம் அதை ஆஃப் பண்ணிடலாம். ஆ வேணுங்கிறவங்க இது கொஞ்சம் திக்கு கன்சிஸ்டன்சிக்கு வேணுங்கிறவங்க ஒரு ஹாஃப் ஸ்பூன் அரிசி மாவை போட்டுட்டு அதை வந்து தண்ணியில் கரைச்சி இதில் விட்டாக்கா கொஞ்சம் அந்த ஒரு ஒத்து போல் வரும். ஆக்சுவலாக கொஞ்சம் திக் திக்னஸ் ஆகும், அது திக்காகும். அது இது ஆப்ஷனல் தான். சப்போஸ் வேண்டான்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது நான் ஆக்சுவலாக நியூ யூடியூபு யூடியூப்க்கு நான் ஆக்சுவலாக புதுசு தான். ஸோ உங்களுக்கே தெரியும், நான் அக்டோபர் மாதம் தான் ஆரம்பித்தேன். ஸோ உங்களோட ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எனக்கும் ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் பல வீடியோஸ் போடுறதுக்கு. அஃப்கோர்ஸ் எடிட்டிங்கில் நான் தப்பு பண்ணலாம், இல்லாட்டி என்னோடய ப்ரெசன்டேஷனில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். நான் அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நான் க கம்மிங் வீடியோஸில் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களோட ஒரு எனக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சா தான் எனக்கும் கொஞ்சம் நிறைய வீடியோஸ் போடணும், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்கணும்னு எனக்கும் ஒரு ஒரு இது கிடைக்கும், உத்வேகம் வரும், உள்ளுக்குள்ளேருந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக நானும் ஃபீல் பண்ணுவேன். So please do subscribe to my channel and thanks for வாட்சிங். இது பிடிச்சிருந்ததுனாக்க ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் அஃப்கோர்ஸ் நீங்கள் கமெண்ட்டும் பண்ணலாம். Positive comments, negative comments please வேண்டாம், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை நான் எடுத்துக்கிறேன், நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸாக இருந்தால் கூட அதை பாசிட்டிவாக எனக்கு எப்படி சொல்ல முடியுமோ கொஞ்சம் சொல்லுங்கள். அதை நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன் என்னோட கம்மிங் வீடியோஸில். Thanks for வாட்சிங். Bye, take care, stay safe.